ஆரம்பத்தில் வந்து கட்சி தொடங்குறதா இருந்தது, தொடங்கினது. அப்புறம் அப்படி அதை பற்றி ஒரு இதுவும் இல்லாமல் இருக்குது. இப்போ அது சம்மந்தமாக ஏதாவது புதிய இதுகள் இருக்கான்னு கேட்கணும்.
நல்ல கேள்வி. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுனா அதுக்கு வந்து பார்லிமெண்ட் ஆக்ட் ஒன்று இருக்கு. இப்போ நான் உதாரணத்துக்கு நான் இன்றைக்கு விரும்பினவொன்னு ஒரு புது கட்சியை ஆரம்பிக்கவே இயலாது. அதை வந்து நாங்கள் தேர்தல் ஆணைக்குழுவில் ரெஜிஸ்டர் பண்ணணும். இலங்கையில் ரெண்டு விதமாக மட்டும்தான், இது எல்லாருமே என்னோட கேட்கிற கேள்வி, எல்லாருக்குமே பதில் சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன். ரெண்டு விதமாக மட்டும்தான் கட்சியை பதியலாம். ஒன்று, நாலு வருடம் நீங்கள் தொடர்ந்து ஒரு கட்சி ஒன்று மாதிரி இயங்கி நாலு வருடம் உங்களோட பொருளாதாரம் நீங்கள் எவ்வளோ வந்திருக்கிறீங்க, எவ்வளோ செலவழிக்கிறீங்க, உங்களோட ஆடிட் ரிப்போர்ட்டுகள், நீங்கள் ஒவ்வொரு ஒரு தேர்தல்களில் மக்களுக்கு வந்து கட்சியாக இயங்கி மக்கள் சந்திப்பு செய்திருக்கிறீங்கன்ட்டு ஃபுல் டீட்டெயில் கொடுக்கணும். கொடுத்தால் அது ஒரு முறை. ரெண்டாவது முறை, ஆறாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் விரும்பினா புது கட்சி ஒன்று ஆரம்பிக்கலாம். ஸோ எனக்கு நாலு வருடம் ஹிஸ்டரி இல்லை, வரலாறு இல்லை, உங்களுக்கு நல்லாவே தெரியும். எனக்கு ஒரு வருடம் தான். ஆகவே நான் கட்சி ஆரம்பிக்கிறதா இருந்தால் அந்த பாத்வேக்களால் போகிறோம்னா நாலு வருஷம் செல்லும். அல்லது நான் இப்போ பாராளுமன்ற உறுப்பினர். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு கட்சியை ஆரம்பிக்க வேணுமெண்டா ஜனவரி மாதத்துல கெசட் பண்ணுவீங்க. இந்த கெசட் பண்ற டேட் வந்து ஜனவரி இருபத்தெட்டுல இருந்து பிப்ரவரி வரைக்கும் முப்பத்தொரு நாள் கேப்புக்குள்ள உங்களுடைய விண்ணப்ப படிவங்களை கொண்டு தேர்தல் ஆணைக்குழுவில் கொண்டு வந்து தாங்க கொண்டு சொல்லுவீங்க. போன வருஷம் ஜனவரி இருபத்தெட்டு அனௌன்ஸ் பண்ணின உடனே எங்கள்கிட்ட உள்ளூராட்சி சபை தேர்தல் கோல் பண்ணிருந்தோம். உள்ளூராட்சி கோ தேர்தல் கோல் பண்ண நேரத்தில் ஒரு எலெக்ஷன் நடக்கைக்குள்ள கட்சி பதிய இயலாதான். அதால இந்த அதாவது இந்த வருடம் ஜனவரி இருபத்தெட்டுல இருந்து ஜனவரி பிப்ரவரி இருபத்தெட்டுக்குள்ள அவர்கள் வந்து ஒரு விண்ணப்ப படிவங்களையும் ஏற்றுக்கொள்ளல. இனி அடுத்த கட்சி பதிகிறது வார வார வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இருபத்தாறாம் ஆண்டு மாகாண சபை தேர்தல் அறிவிச்சிட்டோம்னா இருபத்தாறாம் ஆண்டு எனக்கு ரெஜிஸ்டர் பண்ணிடாம போயிடும். அப்படி என்று சொன்னால் நான் இருபத்தாறாம் ஆண்டு தற்சமயம் மாகாண சபை தேர்தல் நடக்கலைன்னு சொன்னால் என்னுடைய கட்சியை பதிவு செய்யணும். இது ரெண்டாவது பிரச்சனை. மூன்று அல்லது இன்னொரு ஆப்ஷன் ஒன்று இருக்கு. ஏற்கனவே இருக்கிற கட்சி ஒன்று நாங்கள் காசை கொடுத்து வேண்டி அதுல இருக்கிற தலைவர், பொருளாளர், ஜாப்பு எல்லாத்தையுமே மாத்துறதுக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து தமிழ் கட்சிகள் பதிஞ்சு போட்டு கிணறு இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் வந்து கட்சி வந்து யானைக்கு விற்கிற விலை சொல்லி கொண்டிருக்கிறோம். பத்து மில்லியன், இருபது மில்லியன். ஆனந்த சங்கரி ஐயாட்ட ஒரு நாள் கோல் பண்ணி கேட்டினா, ஐயா உங்கள்கிட்ட தான் தமிழருக்கு எவ்வளோ காலமாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, இப்போ நீங்கள் நடத்துறதும் இல்லை, அந்த கட்சியை தாரீங்கிறோண்டு சொன்னார். தொண்ணூற்றி ரெண்டு மில்லியன் தாங்க உண்டு. நான் சொன்னேன், உங்களோட காணின்ற விலையை கேட்கல, கட்சியின் விலையை கேட்டான். அப்ப சொன்னார், ஓ காணி கட்சி எல்லாம் என்னடா. பிறகுதான் எனக்கு தெரியும் அவருக்கு வந்து கிளிநொச்சியில் ஒரு காணி இருக்காம், அது கட்சியின் பேர்ல இருக்காம், அவை கட்சியை தந்தா காணியையும் தரணும். தொண்ணூற்றி ரெண்டு மில்லியன். அப்ப தொண்ணூற்றி ரெண்டு மில்லியன் போட்டு ஒரு கட்சியை ரெஜிஸ்டர் பண்றது இப்ப சாத்தியமே இல்லை. ஆகவே அவருக்கு அவர்கிட்ட சொன்ன காசு தொண்ணூற்றி ரெண்டு மில்லியனா தொள்ளாயிரத்தி இருபது லட்சம். அவர் இப்ப வார மாதம் ஜனவரி கட்சியை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஜாப் எல்லாமே எழுதிட்டேன். எந்த எங்கட கட்சி வந்து தனியாக ஒரு இனம் சார்ந்த கட்சியாக இருக்கக்கூடாதுன்றது இப்ப சட்டம் கொண்டுட்டோம். போன கிழமை தான் ரவி கருணாநாயக்க சொல்லியிருக்கிறார், தமிழ் சிங்கள முஸ்லீம் என்ற பேர்ல கட்சியை பதிகிறார்.
ஆகவே நான் மக்கள் இயக்க முன்னணி என்ற ஒரு பேர்ல.